ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு blouse இல் அளவு எடுத்து ஒரு lining blouse வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத் ஒரு மீட்டர் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து எப்படி மடிச்சிருக்கேன் அப்படின்னா, எனக்கு ரைட் சைடில் கரப்பகுதி இருக்க மாதிரி வந்து கிளாத்தை வந்து அகல வாக்கில் வந்து மடிச்சிருக்கேன். இப்படி மடிக்கும் போது உங்களுக்கு துணி வந்து பத்தாமல் போகாது. அதனால் இந்த மாதிரி வந்து மடிச்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் லைன் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது ப்ளவுஸோடைய பேக் ஹைட் வந்து எடுத்துக்கலாம். பேக் ஹைட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளவுஸை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஷோல்டரில் இருந்து இதனுடைய சரியான அளவு மேலே வந்து அரை இன்ச் தையலுக்காக வந்து எடுத்துக்குங்க. அடுத்தது இடுப்பு சுற்றளவு ப்ளவுஸை வந்து ரெண்டாக மடிச்சுக்குங்க. கரெக்டாக ஈவனாக இதை வந்து மடிச்சுட்டு கீழே இருக்கக்கூடிய இடுப்பு சுற்றளவை மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் டாட்டுக்காக ஒரு ஒரு இன்ச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த டாட்டுடைய உயரம் வந்து மார்க் பண்ணுறது, காம்போல் உயரம் அப்படின்றது இந்த ரெண்டாவது நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல அந்த கோட்டில் இருந்து ஆம்போல் உயரத்தை மார்க் பண்ணிக்கிங்க. சரியான அளவு மேலே வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச்சு கட்டிங் லைன் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது பேக் நெக் அப்படின்றது ப்ளவுஸுடைய சென்டர் வந்து எடுத்துக்கிட்டு இந்த பேக் நெக் வந்து எடுத்துக்கங்க. இங்கேருந்து சரியான அளவு கால் இன்ச்சு மேலே தள்ளி தையலுக்காக வந்து மார்க் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு மட்டும் வந்து லைன் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த ப்ளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து சைடில் இந்த பக்கம் வந்து அளவு எடுத்து பார்த்துக்கிறேன் எவ்வளோ இருக்குன்னு. ஒன்பதே கால் இன்ச் வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து இருக்குது. அடுத்தது இன்னொரு டைப்லையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். பேக் நெக் இங்கே கரெக்டாக வந்து வச்சுட்டு இதனுடைய அளவு எங்கே வருதுன்னு பார்த்துக்குங்க. இங்கேயும் இங்கேயும் கரெக்டாக இருக்கணும். இங்கே வந்து பார்க்கும்போதுமே நமக்கு சரியான அளவு அப்படின்றது இந்த இடத்துல வந்து இருக்குது. இப்போ ஒன்பதே கால் இந்த இடத்துல இருக்கான்னு பார்த்தா கரெக்டாக ஒன்பதே கால் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஒன்பதே கால் செஸ்ட் ரவுண்டு, ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக மார்க் பண்ணிக்கலாம். அதே ஒன்பதே கால் வந்து கீழே வந்து வச்சுக்கலாம். ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக. இப்போ இந்த ப்ளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் ஒன்பதே கால் அப்படின்றனால நெக் ரவுண்ட் வந்து நம்ம ரெண்டரை இன்ச் வந்து எடுத்துக்கலாம். ஷோல்டர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. இதை அப்படியே இங்கே வச்சு மார்க் பண்ணிவிட்டு இது மார்க் பண்ணிட்டு ப்ளஸ் தையலுக்காக இங்கே ஒரு அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வந்து விட்டுக்கலாம். இப்போ மேலே வச்ச நெக் ரவுண்டு ரெண்டரையே கீழேயும் வச்சுட்டு பாக்ஸ் வந்து போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்கிங்க.
மேலே ஆம்ஹோலில் அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணிவிட்டு இந்த கார்னரில் ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுட்டு ஒரு இன்ச் இருக்க மாதிரி இந்த இடத்த மார்க் பண்ணிக்கிங்க. ஆம்ஹோல் ஸ்கேல் வந்து கரெக்டாக அந்த ஒரு இன்ச்சில் டச் ஆகி போகிற மாதிரி வச்சு இந்த ஆம்ஹோல் வளைவு வந்து எடுத்துக்கங்க. மேலே அரை இன்ச்சை விட்டுட்டு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணி பார்க்கலாம். எட்டு இன்ச் வந்து இருக்குது. இப்போ ப்ளவுஸ்லையும் இதனுடைய ஆம்ஹோல் ரவுண்டு சரியாக இருக்கா அப்படின்றத பேக் சைடு ஸ்லீவோடைய பேக் சைடு வந்து எடுத்துக்கங்க. மேலே அரை இன்ச்சை விட்டுட்டு இதை அப்படியே கரெக்டாக வந்து செக் பண்ணுங்கள். கரெக்டாக நமக்கு வந்து எட்டு இன்ச் வந்து இருக்குது. இப்போ எல்லா அளவும் நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான அளவு இருக்குது. பேக் நெக்கு ரவுண்ட் நெக் தான், அதை அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்ஹோல் உயரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா அஞ்சே முக்கால் இன்ச் இருக்குது. ஷோல்டர் அதனுடைய ஃபுல் அளவு பார்த்துக்குங்க, அதே அளவு இங்கே கரெக்டாக இருக்கா. இது எல்லாமே நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கணும். எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. இப்போ இடுப்பில் கரெக்டான இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணணும்ல, அதை நம்ம ஆல்ரெடி இங்கே மார்க் பண்ணி வச்சுருக்கிறோம். இங்கேருந்து சரியான அளவு இங்கே வந்து இருக்குது. டாட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து எடுத்திருக்கோம். இப்போ இந்த டாட்டுக்கு ஒரு இன்ச் விட்டுருக்கோம்ல, அந்த அளவில் இருந்து இன்ச் டேப்பை நீங்கள் ரெண்டாக மடிங்க. சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஒரு அரை இன்ச், இந்த பக்கம் ஒரு அரை இன்ச். டாட்டுடைய ஹைட் வந்து நாலு இன்ச் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்கு இந்த மாதிரி வந்து கரெக்டாக மடிச்சுக்குங்க. நமக்கு ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச் வந்து இருக்குது. இந்த வித்தில் ஒரு எட்டரை இன்ச் இருக்க மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இது அந்த அளவுக்கு கரெக்டாக மடிச்சுக்கங்க. மீதி துணி நமக்கு மிச்சமாக இருக்கும். ஸ்லீவில் கீழே மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச் வந்து லைன் விட்டுக்கலாம். அடுத்தது ஸ்லீவ் வந்து எடுத்துக்கங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அப்படியே வச்சுட்டு ஸ்லீவோடைய லென்த்து சரியான அளவு இங்கே மார்க் பண்ணிக்கிங்க. மேலே ஒரு அரை இன்ச் தையலுக்கு மார்க் பண்ணிக்கிங்க. இதை அப்படியே வச்சுட்டு இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இது சரியான அளவு, மேலே வந்து கட்டிங் லைன். இதை அப்படியே நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
நமக்கு இந்த இடத்துல ஆம்ஹோல் ரவுண்டு வந்து வருது. மறுபடியும் இன்ச் எப்படின்னு செக் பண்ணிக்கிங்க, எட்டு இன்ச் எங்கே வருது அப்படின்றது. எட்டு இன்ச் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல வருது. அதுக்கப்புறமா ஒன்றரை இன்ச் தையலுக்கு, இங்கேயும் ஒன்றரை இன்ச் தையலுக்கு. ஆம்ஹோல் வளைவு எடுக்கிறது பார்த்திங்கன்னா இந்த சைட்லேருந்து ஒரு மூணு இன்ச் எடுத்துக்கோங்க, ஒன்றரை இன்ச் எடுத்துக்கோங்க, ஒன்றரை இன்ச்சுக்கு உள் பக்கமாக அரை இன்ச் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஒன்றரை இன்ச்சில் இருந்து இந்த அரை இன்ச்சை டச் பண்ணி இப்படி ஒரு வளைவு போட்டுக்கங்க. அதுக்கும் கீழே ஒரு ஹாஃப் இன்ச் எடுத்து இப்படி ஒரு வளைவு போடுங்க. ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் மட்டும் மறுபடியும் எடுத்து வளைவு போடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது கையில் வந்து சுருக்கம் இருக்காது. கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஆம்ஹோல் டெப்த்தை வந்து எடுத்துருங்க. ஃப்ரண்ட் வந்து நல்லா இந்த கிராஸில் வந்து வச்சுக்கோங்க. அவுட்ரு வந்து மார்க் பண்ணிக்கிங்க ஃபஸ்ட்டு. இந்த பாக்ஸை மட்டும் ட்ரேஸ் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஃப்ரண்ட் நெக் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் நமக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்கலாம். ஃப்ரண்ட் நெக் அப்படின்றது ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச் வந்து இருக்குது. நேராக வச்சுட்டு ஏழு இன்ச்சை வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ஃப்ரண்ட் ஹைட் எவ்வளோ வருது அப்படின்றதும் பார்த்துக்கலாம். ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுக்குங்க. பட்டி வரைக்கும் இருக்கிற அளவை பார்த்துக்குங்க. பதிமூன்றரை இன்ச் வந்து இருக்குது. டேப்பை நேராக வச்சுட்டு பதிமூன்றரை இன்ச் கிட்ட மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஒரு லைன் போட்டுக்குங்க.
நெக் ரவுண்ட் அப்படின்றது ரெண்டரை இன்ச் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது ஒன் பாயிண்ட் ஃபோர் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது ஒன் பாயிண்ட் ஃபோர், மறுபடியும் ஒன் பாயிண்ட் ஃபோர், இந்த சைட்லையும் ஒன் பாயிண்ட் ஃபோர் எடுத்துக்கோங்க. இது வந்து ரவுண்ட் நெக் தான். அப்படியே சீடியை வச்சுட்டு குட்டியாக ஒரு ரவுண்ட் வந்து போட்டுக்குங்க. சென்டர் டாட்டுக்கு இது ரெண்டையும் ஈவனாக மடிச்சுட்டு சென்டர் வந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு டாட்டுடைய ஹைட் வந்து மூணு இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைடு வர நேர் ஆம்ஹோல் டாட் வந்து எடுத்துக்கலாம். ஷோல்டர் லூஸ் வரக்கூடாதுன்னு இங்கே ஒரு கால் இன்ச்சும் நெக்கில் ஒரு கால் இன்ச்சும் பண்ணிடுங்க. அடுத்தது பட்டியோடைய அளவு வந்து எடுத்துக்கலாம். பட்டி அளவு எடுக்கிறதுக்கு நமக்கு மீதி இந்த சைடு எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, இந்த பீஸில் வந்து இதை அப்படியே ரெண்டாக மடித்து நம்ம ரெண்டு பட்டியாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா துணி அந்தளவுக்கு இருக்குது, அதனால் ரெண்டு பட்டி எடுக்கலாம். அரை இன்ச் மடித்து தைக்கிற லைன் வந்து போட்டுக்கங்க. இந்த கிராஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க, மூணு இன்ச் வந்து இருக்குது. அடுத்தது இந்த கிராஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆறு இருக்குது. அரை இன்ச் அதிகமாக சேர்த்து ஆறரை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைடில் அரை இன்ச் மேலே டேப் வச்சு ஃபஸ்ட்டு பட்டியோடைய ஹைட் வந்து எடுத்துக்கலாம். எனக்கு வந்து மூணே கால் வருது. அடுத்தது ரெண்டரை, மூணாவது பட்டி ஹைட்டும் மூணே கால் வந்து இருக்குது. மெயின் கிளாத்தில் ஒரு சைடு மட்டும் நமக்கு பெரிய பார்டர் வந்து இருக்குது. இதை வந்து நான் ஸ்லீவுக்காக வந்து எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் போட்டு தான் ஸ்டிச்சிங் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும்.
இதை வந்து ஸ்லீவுக்காக எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த சைடு திருப்பிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பார்டர் வந்து இருக்குது. துணி பத்தாதுங்கிறதுனால கீழே அரை இன்ச் வந்து மடித்து தைக்கிறதுக்காக கட் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.